ஆசீர்வதிப்பாராக. இதுவரைக்கும் அவருடைய கரம் நம்மை தாங்கினது, இதுவரைக்கும் அவருடைய கரம் நம்மோடு கூட இருந்தது, இதுவரைக்கும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார், இதுவரைக்கும் நடத்தினார், நம்மை அதிசயமாய் நடத்தி வந்தார். யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு சொல்லுகிறது, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்ததான கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இதுவரைக்கும் நம்மை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நம்மை நடத்தினார். புதிய ஆண்டுக்குள்ளே கர்த்தர் நம்மை கொண்டு போக போகிறார். தொடர்ந்து நம் புதிய ஆண்டு நமக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக தொடர்ந்து தேவ சமூகத்தில் தொடர்ந்து நாம் காத்திருக்க ஜெபிக்க கர்த்தர் தந்த கிருபைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இதை பார்க்கிற கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே நம்முடைய அவயவங்களை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சில காரியங்களை வேத வசன அடிப்படையிலிருந்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து நம்ம தியானித்து கொண்டு அது கீழே உள்ள வசனங்கள் வரை தியானித்து கொண்டு வருகிறோம். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவை யாவன? ஒன்று, மேட்டிமையான கண், ஏற்கனவே இதை தியானித்திருக்கிறோம். இரண்டாவது பொய் நாவு, இதை தியானித்திருக்கிறோம். ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள். மூன்றாவதாக நேற்றைய தினத்திலே குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்து சிந்தும் கை, கையை குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். நம்முடைய அவயவத்தில் இருக்கிற ஒன்று கண்ணு, ரெண்டாவது நாவு, அடுத்து பார்த்தீங்கன்னா கை. இதையெல்லாம் நம்ம என்ன செய்திருக்கிறோம்? நம்ம தியானித்திருக்கிறோம். இதையெல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். இதையெல்லாம் குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். இன்றைக்கு நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, துராலோசனையை பிணைக்கும் இருதயம். இருதயத்தை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். துரா ஆலோசனை, தீமையான ஆலோசனைகளை உருவாக்கக்கூடியது இருதயம். துராலோசனையை பிணைக்கும் இருதயம், இணைக்கும் இருதயம். பிணைக்கும்னா ஒன்று ஒன்று சேர்க்கக்கூடிய இருதயம். இந்த இருதயம், இருதயத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இன்னைக்கு தியானிக்கிறதான முக்கியமான காரியம் இருதயம். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். கொஞ்ச நேரம் மாத்திரம் இந்த இருதயத்தை குறித்து தியானிக்கலாம். வேதம் சொல்லுகிறது, இருதயமே மகா கேடுள்ளதும் திருக்குள்ளதுமாய் இருக்கிறதா. இருதயம் எப்படிப்பட்டதா? மகா கேடு உள்ளது. அதான் உலகத்துல சொல்லுவாங்க கேடு கெட்டதுன்னு சொல்லுவாங்களா. அதுல நம்முடைய இருக்கிற அவயவத்திலே ரொம்ப கேடு கெட்டது அப்படின்னு சொல்ல போனா இருதயம் என்று வேதம்.
மகா கேடுள்ளது, திருக்குள்ளது என்று சொல்லப்பட அது திருகிட்டே என்ன செய்யும் இருக்கும். அதான் உலகத்துல சொல்லுவாங்க, குரங்கு போல இருதயம் தாவிக்கொண்டே இருக்குமா. இங்க இருக்கிற மாதிரி இருக்கும் இருதயம், இன்னொரு வேறு பக்கத்துல இருக்கும். குரங்கு ஒரு நாளும் ஒரே இடத்துல அது இருக்கவே இருக்காது. அங்க போவும் இங்க வரும், அங்க தவ்வும் இங்க தவ்வும், மரத்துல குதிக்கும். அதே மாதிரிதான் மதி மனிதனுடைய இருதயமும் இருக்கும். சின்ன இருதயம் தான். ஆனா இந்த இருதயத்தை இயேசுவுக்கென்று அர்ப்பணித்தால், இந்த இருதயத்தை இயேசுவுக்கென்று ஒப்பு கொடுத்தால் இந்த இருதயம் எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்க மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலே நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், மார்க் ஏழு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, எப்படி எனில் மனிஷ மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளே இருந்து, மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள இருந்து என்னெல்லாம் வருதுன்னு சொல்றத பாருங்க. பொல்லாத சிந்தனை வருதான், விபச்சாரம் வருதான், வேசித்தனம் வருதான், கொலை பாதகம் வருதான். இது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தலைப்பின்களை தியானிக்கனா சமயம் போதாது. களவுகள் வருதான், பொருளாசை வருதான், துஷ்டத்தனம், கபடு, காம விகாரம், வன்கண்ணு, தூஷணம், பெருமை, மதிகேடும் புறப்பட்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் மனுஷனுக்குள்ள இருதயத்துக்குள்ள இருந்து வருது. ஆனா தேவனை, ஜீவனுள்ள ஆண்டவராகிய தெய்வத்தை ஆராதிக்க தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள இருந்து இதெல்லாம் வரக்கூடாது. ஆனால் அவ்வப்போது நம்ம வாழ்க்கையில சில கிரியைகள் வரும். ஆனால் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி இதெல்லாம் நம்முடைய இருதயத்துக்குள்ள இருந்து வராதபடி இருதயத்தை பாதுகாத்து கொள்ளன்னு கர்த்தர் விரும்புகிறார். அவர் இந்த உலகத்துல மனிதனை மீட்கும்படியாய் வந்த இயேசு மனிதனை பரிசுத்தமாய் வாழன்னு கற்றுக் கொடுத்தார். அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தார். தேவ பிள்ளைகளாய் இருக்கிறதான நாம் இந்த வருடத்தின் இறுதி நாட்களிலே நாமும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய இருதயத்துக்குள்ள இருந்து எப்படிப்பட்ட காரியம் இருக்கு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்முடைய இருதயத்துக்குள்ள எதெல்லாம் இருக்கிறது? பொல்லாத சிந்தனை வருதா? உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் ஐயோ இது பாவம் என்று சொல்லி அதை விட்டுறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா விபச்சாரமான எண்ணங்கள், வேசித்தனமான எண்ணங்கள், கொலை பாதகங்கள், அடுத்து களவு, களவு மற்றவருடைய பொருளை எடுப்பது, அவங்களுக்கு தெரியாம அவங்ககிட்ட கேட்காம எடுக்கிறது, பொருள் ஆசை, பொருள் வேணும், பொருள் ஆசை இருக்கக்கூடாது. பொருள் ஆசையை கர்த்தர் வெறுக்கிறார். இதெல்லாம் மனுஷனுடைய இருதயத்துக்கு உள்ள இருந்து புறப்பட்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவ பிள்ளைகள் உங்க இருதயத்தில் இருந்தும் என் இருதயத்துக்குள்ள இருந்தும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. இதை கேட்கிற இந்த வேத வசனத்தை வாசிக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்துக்குள்ள இருந்தும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும் என்று சொன்னால் இதை எடுத்து தூர போட்டுறணும். இன்றைக்கு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள இருந்து கொலை பாதகம் வருகிறது. இப்ப ரீசெண்டா ஒரு செய்தியை பார்த்தோம். அது சின்ன பசங்க ரீல்ஸுக்காக வட மாநிலத்தில் உள்ள ஒரு பையனை அருவாளால் வெட்டி வெட்டி ரீல்ஸ் போட்டாங்க, வீடியோ போட்டாங்க. இன்னைக்கு கொலை பாதகம் எப்படி வருகிறது? ரயில்வே ஸ்டே ரயிலில் வந்த பையன்கிட்ட இது பண்ணி வீடியோ கத்தியை வச்சு விளையாடுகிற பிறகு அவங்கள கைது பண்ணாங்கன்னு சொல்லப்படுகிறது, பிறகு ஜாமீனில் வந்தாங்கன்னு சொல்லப்படுகிறது. இன்னைக்கு பாருங்க, மனுஷனுக்குள்ள எப்படிப்பட்ட எண்ணங்கள், கொலை பாதகங்கள், கொலை செய்யக்கூடிய அந்த ஆவிகள் தேசத்திலே கிரியை செய்கிறது. அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அவன் சொல்றான், ஐயா என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அவன் கேட்காம அதை போ அதை வீடியோவா எடுத்து யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் போட்டால் நல்ல வியூஸ் கிடைக்கும்னு சொல்லி ரீல்ஸ் மோகத்தினால கொலைக்கு நேராய் உலகம் போய்கொண்டிருக்கிறது. ரீல்ஸ் மோகத்தினால எத்தனை பேரோ மரித்து போயிருக்கிறார்கள். வீடியோ எடுக்கணும், நல்ல மலையில போய் இருக்கணும், ஆத்துல நின்று எடுக்கணும்னு சொல்லி, அருவிக்கிட்ட நின்று எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு எத்தனை பேரை கடலுக்குள்ள போய் நின்று எடுக்கணும்னு சொல்லி எத்தனை பேரோ மரித்து போகிறார். இன்றைக்கு மனுஷனுடைய இருதயம் இன்னைக்கு எப்படி போய்கொண்டிருக்கு பாருங்க, கொலை பாதகத்துக்கு நேராய் போகுது. ஆனா தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நமக்குள்ளே இப்படிப்பட்டதான கிரியைகள் வராதபடிக்கு நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளணும், செபித்து கொள்ளணும் கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு வேதம் நமக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய தேவன் நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். நம்ம இருதயத்துக்குள்ள இந்த இதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பார்களா, புற மதத்தில் உள்ளவர்கள் கற்றுக் கொடுப்பார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் புற மதத்தில் உள்ளவர்கள் இன்றைக்கு கலவரம் பண்ணுவதற்கும் மற்றவர்களுடைய உரிமையை பறிப்பதற்கும் மற்றவங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்வதற்கு அவங்களை அடிக்கணும், கொல்லணும், பிரச்சனை உண்டு பண்ணணும் என்கிற எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் இருக்கணும். ஆண்டவர் வாசம் பண்ணக்கூடிய ஆலயம் நாம் தான். இந்த ஆண்டவர் வாசம் பண்ணக்கூடிய நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கணும். ஒருவேளை இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தவறான காரியங்கள் வந்திருக்கலாம், தேவன் வெறுக்கிற அருவருக்கிற காரியங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. பொல்லாத சிந்தனை வருகிறது. இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, பொல்லாதவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்துமா. தீட்டுப்படுத்தும். ஒரு சட்டையில ஒரு சகதிப்பட்டாலே, ஒரு அழுக்குப்பட்டாலே அந்த சட்டையை நம்ம பகல் முழுக்கும் போடுறதுக்கு மனசே வராது. சகதிப்பட்டுருச்சு, அழுக்குப்பட்டுருச்சு அப்படின்னு நம்மளால அது ஒரு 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 மனதோடு அதை போடுவோமான்னு பார்த்தா போடவே மாட்டோம். வெளியில் அப்படியே அந்த சகதியை கழுவுனாலும் நமக்கு ஒரு திருப்தியே இருக்காது. தீட்டுப்பட்டுருச்சு, அசுத்தமாயிருச்சுன்னா நம்மளால அதை தாங்கிக் கொள்ள முடியல. ஆனால் இன்றைக்கு மனித வெளிப்படையான இந்த ட்ரெஸ்ஸுக்கே அப்படின்னா உள்ளான மனுஷனுக்குள்ள இருந்து இப்படிப்பட்ட காரியங்கள் வரும் என்று சொன்னால் எப்படி மனிதர்கள் துணிகரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள, இது தீட்டுப்படுத்தும், நம்மை கரைப்படுத்தும், நம்மை கரைப்படுத்தி பாதாளத்துக்கு கொண்டு போயிடும், நித்திய ஆக்கினைக்கு கொண்டு போயிடும். விபச்சார எண்ணங்கள், கொலை பாதகங்கள், களவுகள் எல்லாம் இருதயத்துக்குள்ள வந்து மனிதனை தீட்டுப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு தெய்வ பிள்ளைகள் நம்ம நன்றாய் அறிந்து கொள்ளணும், நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறது, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதை யோசிக்கிறது, நம்முடைய இருதயம் என்னென்ன சிந்திக்கிறது. மகா கேடுள்ளது. திருக்குள்ள இந்த இருதயத்தை ஆண்டவர் பரிசுத்தமாக்கன்னு விரும்புகிறார். ஆண்டவர் பரிசுத்தமாய் வாழன்னு விரும்புகிறார். இதுக்குள்ளிருந்து வரும் என்று சொன்னால் அதை இயேசுவின் இரத்தத்தினாலே அவரிடத்தில் அறிக்கையிடணும். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்யணும். அறிக்கை செஞ்ச உடனே மன்னிப்பு கிடைச்சிருமா? அடுத்து வேதம் சொல்லு, விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். அறிக்கை செய்யணும், மன்னிப்பு உண்டு. ஆனா எல்லாவற்றுக்கும் மேல விட்டு விடணும். அறிக்கை செஞ்சுட்டு அதே பாவத்தை திரும்ப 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 செஞ்சா வேதம் சொல்லுகிறது கோபாக்கினை தான் வரும் என்று வேதம் சொல்லுகிறது, தண்டனை கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில நன்றாய் அறிந்து கொள்ளணும். பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சபைகள் பரிசுத்தமாய் வாழணும். இருக்கிற இடத்துல, கிராமத்துல, தெருவில், நம்முடைய வீட்டில், நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாய் வாழணும். வாய் நாவில பரிசுத்தம், கண்கள்ல பரிசுத்தம், கைகளில் சுத்தம், இருதயத்தில பரிசுத்தம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய இருதயத்தை ஜாக்கிரதையாய் பாதுகாத்துக் கொள்ளணும். அடுத்து நீங்க நம்முடைய இருதயம் எப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து நம்ம சில காரியங்களை வேகமாய் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று உபாகமம் பதினொன்று பதினாறு அழகாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய இருதயங்கள் வஞ்சிக்கப்படக்கூடாதான். உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமலும் நீங்கள் வழிவிலகி அந்நிய தேவர்களை சேவித்து அவர்களை நமஸ்கரியாமலும் இருக்கும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி அன்றைக்கு தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஆண்டவராகிய தேவன் கொடுத்த காரியம், இருதயம் வஞ்சிக்கப்படக்கூடாது, எச்சரிக்கையாயிருக்கணும். நம்முடைய இருதயத்தை ஏமாற்றிடக்கூடாது. இன்றைக்கு ஏமாற்றுகிற உலகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு அநேக ஆண்கள் பெண்களை ஏமாற்றிருந்தாங்க, அநேக பெண்கள் ஆண்களை ஏமாற்றிருந்தாங்க. இன்றைக்கு அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. இது உலகத்தில் வஞ்சிக்கப்படுகிறார்கள். பிசாசானவன் இருதயங்களை வஞ்சிக்கிறான், ஜனங்களை வஞ்சிக்கிறான், ஆண்களை வஞ்சிக்கிறான், வாலிபர்களை வஞ்சிக்கிறான், பிள்ளைகளை வஞ்சிக்கிறான். இன்றைக்கு இப்படிப்பட்ட உலகத்துல இருக்கிறோம். கவனமாய் இருக்கணும். நாம் வஞ்சிக்கப்பட இடம் கொடுக்க கூடாது. உங்களை மாதிரி நல்லவங்க ஒருத்தருமே கிடையாதுன்னு நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. உங்களை மாதிரி அழகானவங்க ஒருத்தருமே கிடையாதுன்னு நம்மகிட்ட சொல்லுவாங்க. நமக்கு தான் தெரியும் நம்ம எப்படி இருக்கோம்னு நமக்கு தான் தெரியும். ஆனா இன்றைக்கு உலகம் அப்படி சொல்லும், வஞ்சிக்கும், ஏமாற்றும், நம்மளை அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றி இன்றைக்கு பிசாசானவன் வலைக்குள்ளே விழ தள்ளி விடுவான். கவனமாக இருக்கணும். இருதயம் வஞ்சிக்கப்படாமல் இருக்கணும். அந்நிய தேவர்களை சேவிக்க கூடாது, நீங்க வழிவிலகி நமஸ்கரிக்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசி வரைக்கும், நம்முடைய ஜீவன் பிரியும் வரைக்கும், நம்முடைய ஆண்டவராக இயேசு ஒருவேளை ஜீவன் பிரியலனா இயேசு வருகை வரைக்கும் நாம் அந்நிய தெய்வத்தை ஒரு நாளும் ஒருபோதும் பின்பற்றவும் கூடாது, நமஸ்கரிக்க கூடாது. அந்நிய தெய்வத்தை நமஸ்கரிக்கிறவர்கள் மேலே ஆண்டவர் எரிச்சல் உள்ளவராய் இருக்கிறார். ஜீவனுள்ள தெய்வத்தை ஆராதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமல் இருப்பதற்கு எச்சரிக்கையாயிருங்கள். அடுத்து வேகமாய் போகிறோம். அடுத்து அதே உபாகமம் பதினைந்து பத்து சொல்லுகிறது, அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படக்கூடாது. முதல்ல நம்முடைய இருதயம் வஞ்சிக்கப்படக்கூடாது. இருதயத்துக்குள்ளிருந்து தவறான காரியங்கள் வரக்கூடாது. அது நம்மை தீட்டுப்படுத்தும், அழிக்கும், கர்த்தர் அருவருப்பார் என்று பார்க்கிறோம். அடுத்து கொடுக்கும் போது விசனப்படக்கூடாது. அவனுக்கு தாராளமா, எவனுக்கு? அது ஏழைகளுக்கு கொடுக்கிறதா இருக்கட்டும், கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க உதவி செய்ததா இருக்கட்டும், இல்லைன்னா கர்த்தருக்கு காணிக்கை தஸ்மாங்கள் கொடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்துல நீங்க கொடுக்கும் போது உங்கள் இருதயம் விசனப்படக்கூடாதான். இன்னைக்கு நிறைய பேர் இருதயம், ஐயோ இவ்வளவு கொடுக்கணுமா அவ்வளவு கொடுக்கணுமா அப்படின்னு இருதயம் விசனப்பட்டுச்சுன்னு சொன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடையாது. அப்போ நம்ம எப்படிலாம் நம்முடைய இருதயத்துல பாவங்கள் வருகிறது, எப்படியெல்லாம் தேவன் வெறுக்கிற காரியங்கள் வருகிறது, எப்படியெல்லாம் அசுத்தங்கள் வருகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இருதயம் வஞ்சிக்கப்பட்டக்கூடாது, ஏமாற்றப்பட்டக்கூடாது. bible சொல்லுகிறது, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இதோ நான் சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு அறிந்து கொள்ளணும். கொடுக்கும்போது கர்த்தருக்காய் நீங்க கொடுக்கும்போது விசனப்படக்கூடாது. அடுத்து நீங்க உதவி செய்யும் போது, ஏழைகளுக்கு உதவி செய்றீங்களா, ஒரு காரியத்தை ஒரு காரியம் நீங்க கொடுக்குறீங்களா, நீங்க விசனமே படக்கூடாது. விசனம்னா என்ன? வருத்தப்படக்கூடாது. கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை கொடுக்கக்கூடாது. bible சொல்லுகிறது மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுக்கணும். அது எதுனால எடுத்துக்கோங்க, ஆண்டவரை தேடுறது, கொடுக்கிறது, நேரத்தை கொடுக்கிறது, பணத்தை கொடுக்கிறது, வேலை செய்கிறது, இப்படி எந்த காரியத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க. இருதய வருத்தத்தோடு, விசனத்தோடு, கஷ்டத்தோடு நம்ம ஒரு நாளும் கொடுக்க கூடாது, செய்யக்கூடாது என்று bible சொல்லுகிறது. அப்படி விசனப்படாம கொடுத்தா கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இருதயம் விசனப்படாம நீங்க ஒரு காரியம் செஞ்சா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து அதே உபாகமம் பதினேழு ஏழு சொல்லுகிறது. அதே உபாகமம் பதினேழு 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 அவன் இருதயம் பின்வாங்கி போகாதபடி அவன் அநேக ஸ்திரீகளை படைக்க வேண்டாம், வெள்ளியும் பொன்னும் தனக்கு மிகுதியாகி பெருக பண்ண வேண்டாமா. வேதம் சொல்லுகிறது இருதயம் பின்வாங்கிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேருடைய இருதயம் பின்வாங்கி போயிருக்கிறது, ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறது, தேவனை விட்டு விலகி இருக்கிறது. தேவனை விட்டு விலகிச்சுன்னா இந்த இருதயம் எங்க போகும்? உலகத்துக்கு தான் போகும். உலகத்தில் அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும். தவறே கிடையாது, நீங்க நல்லா சம்பாதிங்க, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனா இருதயம் ஆண்டவரை விட்டு விலகி பின்வாங்கிடக்கூடாது. இங்கு வேதம் சொல்லுகிறது வெள்ளியும் பொன்னும் தனக்கு மிகுதியாய் பெருக பண்ணவும் வேண்டாமா. ரொம்ப வெள்ளியும் பொன்னையும் பெருக்கணும் பெருக்கணும் பெருக்கணும்னு சொல்லி நினைக்க கூடாது. நமக்கு வெள்ளி தேவையா இருக்கலாம், பொன் தேவையா இருக்கலாம், அது அவரவருடைய விருப்பம். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்க்கலாம், வாங்கலாம், தவறு இல்லை. மிகுதியாய் பெருக பண்ணக்கூடாது. ஏன் சொல்றாரு அப்படின்னா இருதயம் அங்கே போயிரும். பொருளாசையை உங்கள் இருதயம் சாரக்கூடாது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, பொருளாசையிலே உங்களுடைய இருதயம் சாரக்கூடாது. அவங்க இருதயம் பொருளாசையை சாரக்கூடாது. பொருள் வேணும், மறுபடியும் சொல்லுகிறேன், பொருள் வேணும், பொருள் மேல் ஆசை வைக்கக்கூடாது. பணம் தேவை, பண ஆசை வேண்டாம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டே வழுகி போயிட்டாங்களாம். விசுவாசத்தை விட்டு விலகி போயிட்டாங்க, ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டாங்க. சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், பணம் வேணும், பொருள் வேணும், ஆண்டவருக்கு அடுத்து தான் நீங்க சம்பாதிக்கணும், ஆண்டவருக்கு அடுத்து தான் நீங்க எல்லாமே கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியம். உங்களை எல்லா நாளும் வந்து டெய்லி வந்து ஆலயத்துல வந்து இருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை தேடுங்கன்னு நம்ம சொல்லலை. குறிப்பிட்ட நாட்கள் தான் சொல்லுகிறோம். அதுவும் நம்முடைய வேலைகளுக்கு பாதிப்பில்லாதபடி தான் சொல்லுகிறோம். நம்முடைய வேலை செய்வதற்கு சம்பாதிப்பதற்கு தடையில்லாதபடி தான் சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்கலனா இவர்கள் இருதயம் பின்வாங்கி போயிடும். நம்மளுடைய இருதயம் பின்வாங்கி போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, பின்வாங்கி போவானான போவ போவானானால் ஆத்துமா அவன் மேல பிரியமா இருக்காது. ஆண்டவர் பிரியமா இருக்க மாட்டான். ஒருத்தர் பின்வாங்கி போயிட்டாங்க, நிறைய பேர் ஆண்டவரை தேடுவாங்க, பின்வாங்கி போயிடுவாங்க, மறுபடியும் வந்த இடத்துக்கே போயிடுவாங்க. அவங்களுடைய ஆத்துமா, ஆண்டவருடைய ஆத்துமா அவர்கள் மேல் பிரியமாயிருக்காது. பின்மாற்றக்காரர்கள் எங்க இருப்பாங்க? புறம்பான இருளிலே இருப்பார்கள். பின்மாற்றக்காரர்கள் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள். தெய்வ ஜனமே, நாம் நன்றாய் அறிந்து கொள்ளணும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. உலகத்துக்கு நேராய் நம்முடைய இருதயம் போயிடக்கூடாது. உலகத்தின் காரியங்களுக்கு நேராய் நம்முடைய இருதயம் போயிடக்கூடாது. அசுத்தத்துக்கு நேராய் நம்முடைய இருதயம் போயிடக்கூடாது. உலகத்தை நோக்கி இருதயம், ஆண்டவர் பக்கமாய் இருந்த இருதயம் பின்வாங்கி எங்கேயும் போயிடக்கூடாது. ஆண்டவரை தவிர நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதை உபாகமம் பதினேழு பதினெட்டு சொல்லுகிறது. இருதயம் மேட்டிமை கொள்ளக்கூடாது. இருதயத்துல பெருமை வந்துடக்கூடாது. நிறைய பேத்துக்கு பணம் வந்ததுன்னா பெருமை வந்துடும், அழகு இருந்ததுன்னா பெருமை வந்துடும், ஏதோ பதவி வந்துருச்சுன்னா பெருமை வந்துடும், பட்டம் வந்துருச்சுன்னா பெருமை வந்துடும். வெளியே காட்டலனாலும் இருதயத்துக்குள்ள பெருமை இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய இருதயம் மேட்டிமை கொள்ளக்கூடாது. நம்ம ஏற்கனவே தியானித்த மேட்டிமையான கண் என்று சொல்லி தியானித்தோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுடைய இருதயம் மேட்டிமை கொள்ளக்கூடாது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ ஏராளமான கிருபையை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்பட்டு போவான். ஆமேன். வேதம் ரெண்டு பேர் தேவனுடைய ஆலயத்துக்கு ஜெபிக்க போனார். அதுல ஒருத்தர் தன்னை தாழ்த்தினார், இனி ஒருவர் ஆமேன் ஆமேன் இனி ஒருவர் கர்த்தருக்கு கொடுத்ததை சொல்லி காண்பித்தான். ஆனால் ஆண்டவர் சொன்ன, அவனல்ல இவனை தூரத்துல நின்று தன்னை அர்ப்பணித்து நான் பாவி என்று ஒத்துக்கொண்டவன் தான் நீதிமானாய் மாற்றப்பட்டான். நம்முடைய வாழ்க்கையில பெருமைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது, மேட்டிமைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது.
நம்முடைய இருதயத்துல ஒரு சின்ன கூட பெருமையான எண்ணம் வரக்கூடாது. எப்போதுமே நம்ம உயர்ந்திருந்தாலும் சரி தாழ்மையோடு இருக்கணும். இயேசு கிறிஸ்து அவர் உயர்ந்திருந்தார், அவர் உயர்ந்தவராயிருந்தார். சிங்காசனத்துல வீற்றிருந்த இயேசு கிறிஸ்து பரலோக மேன்மையை விட்டு இந்த பூமியில வந்து மனிதனாய் பிறந்து, வேதம் சொல்லுகிறது, ஆமேன் ஆமேன், அவர் இந்த சிலுவையின் மரண பரியந்தமோ தம்மை தாமே கீழ்ப்படிந்தவராகி தாழ்த்தினார். இயேசு தாழ்த்தினார். அவர் தன்னை அர்ப்பணித்தார். சிலுவை வரைக்கும் மரணம் வரைக்கும் அர்ப்பணித்தார். தெய்வ பிள்ளைகள், இன்னைக்கு நமக்கு தாழ்மை வேணும், மேட்டிமை வேண்டாம், பெருமை வேண்டாம், தேவன் வெறுக்கிற காரியம் வேண்டாம், பொருளாசை வேண்டாம், நம்முடைய இருதயத்தில் பின்வாங்கக்கூடிய அந்த கிரியைகள் வேண்டாம். எல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக்கொண்டு நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கணும், எப்படிப்பட்டதா இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்து சங்கீதம் நூற்றி ஒன்று நான்கு சொல்லுகிறது, மாறுபாடான இருதயம். உள்ள ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது, மாறுபாடான இருதயம். உலகத்துல மாறு வேஷம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, மாறு வேஷம் போடுவாங்க. அவங்க உள்ள இருக்கிற மனிதர் உண்மையான மனுஷர் வேறு, ஆனா வேஷத்தினால வேற மனுஷ மாதிரி காண்பிப்பார்கள். தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும், மாறுபாடான இருதயம் வேண்டாம் என்று கர்த்தர் விரும்புகிறார். உள்ள ஒன்று வைத்துட்டு வெளியே ஒன்று பேசுவது, வெளியே ஒன்று நினைச்சிட்டு உள்ள ஒன்று வைப்பது அல்ல. நம்முடைய இருதயம் எப்போதுமே தேவனுக்கு முன்பதாய் உண்மையாய் இருக்கணும், பரிசுத்தமாய் இருக்கணும். தேவன் விரும்புகிற இருதயமாய் மாறன்னு கர்த்தர் விரும்புகிறார். அடுத்து வேதம் சொல்ல சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி ஆறு, இருதயம் பொருளாசையை சாரக்கூடாது. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும். நம்மகிட்ட இதெல்லாம் இருக்கா யோசித்து பார்க்கணும். என்கிட்ட பொருளாசை இருக்கா? என் இருதயம் மேட்டிமையா இருக்கா? என் இருதயம் எங்கேயாவது பின்வாங்கி இருக்கிறதா? என் இருதயத்துக்குள்ள மாறுபாடான எண்ணங்கள் இருக்கிறதா? என் இருதயத்துக்குள்ள பொருளாசை இருக்கிறதா என்று யோசிக்கணும். அடுத்து பிரசங்கி எட்டு பதினொன்று சொல்லுகிறது, துணிகரமான இருதயம். துணிகரம், துணிகரமாய் பேசுறது, துணிகரமான காரியங்களை செய்வது. ஆனா துணிகரமான பாவம் நம்மகிட்ட வரக்கூடாது. எல்லாம் துணிகரம், துணிஞ்சி செய்யறது. என்ன வருதுன்னு பார்த்துக்கிடுவோம், செய்வோம், அது பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்கிறது. துணிகரமாய் எந்த காரியமும் செய்யக்கூடாது. துணிகரமாய் நம்முடைய இருதயத்துக்கு இருதயத்தை இடம் கொடுக்க கூடாது. துணிகரமான காரியத்துக்கு நம்முடைய இருதயத்தை இடம் கொடுக்க கூடாது. துணிகரமான பாவம், வேதத்துல நிறைய பேர் துணிகரமாய் பாவம் செய்தார். சாலமோன் ராஜா துணிகரமாய் சில காரியங்களை செய்தார். தாவீது ராஜா துணிகரமாய் காரியங்களை செய்தார். நம்முடைய இருதயம் துணிகரமான செயலுக்கு இடம் கொடுக்க கூடாது. துணிகரமாய் எதையுமே செய்யக்கூடாது. நம்முடைய இருதயத்தை பாதுகாத்து கொள்ளணும். மேட்டிமையான இருதயம், தானியேல் ஐந்து இருபது. மேட்டிமையான இருதயம் வந்தபோது அங்க ராஜாவுக்கு நடந்தது என்ன? மனுஷனாய் இருந்தவன் மிருகத்தை போல புல்லு திங்கும்படி போயிட்டான். அப்போ அவன் வாழ்க்கை எந்த அளவுக்கு கீழே போயிருச்சுன்னு பாருங்க.
ராஜ மேன்மைக்கும் மிருகமா மாறி புல் சாப்பிட்றதுக்கும் புல் திங்கிறதுக்கும் அவனுடைய வாழ்க்கை கீழ்த்தரமா போயிருச்சு. இன்னைக்கு யாருமே பெருமை வந்ததும் மேட்டிமை வந்தோடனே நம்மெல்லாம் புல்லு சாப்பிடலாம் போக மாட்டோம், அழிவு வந்துடும். மேட்டிமை வந்தா அங்க அழிவு. அகந்தைக்கு அகந்தைக்கு அகந்தை வந்தால் அங்க அழிவு வரும். மேட்டிமை வந்தால் அழிவு வரும். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மேன்மைக்கு முதல் படி என்னது? தாழ்மை. அகந்தை வந்தால் அழிவு வந்துடும். தெய்வ பிள்ளைகள், நீங்க நன்றாய் அறிந்து கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க துணிகரமான இருதயத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. மேட்டிமையான இருதயம். பிற என்னைக்கு அந்த ராஜா உணர்ந்தாரோ, மனம் திரும்பினாரோ, அன்னைக்கு மனுஷனை போல மாற்றார். மிருகத்தை போல மாறினவனை அப்படியே ஆண்டவர் மனிதனை போல மாற்றினார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் யோசிப்போம். பெருமை வந்ததுன்னா, நம்ம இருதயம் பெருமைக்கு இடம் கொடுத்ததுன்னா கீழ்த்தரமா போயிடுவோம். எந்த அளவுக்கு பெருமையில உயர்ந்திருந்தோமோ, எந்த அளவுக்கு மேட்டிமையில உயர்ந்திருந்தோமோ, அந்த அளவுக்கு மனுஷன் கூட மிருகத்தை யாராவது மதிப்போமா? அது போச்சுன்னா மதிப்போமா? அது ரெண்டு அடியை தான் என்ன செய்வோம்? அடிப்போம். அதை மதிக்கவே மாட்டோம். அப்ப யோசித்து பாருங்க, அந்த அளவுக்கு மதிக்காத அளவுக்கு கீழ்த்தரமாய் அந்த தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்தில் சொல்லப்பட்ட ராஜாவினுடைய வாழ்க்கை மாறினது. பெருமை மேட்டிமையான இருதயத்தின் நிமித்தம் கர்த்தர் தாழ்த்தினார். அடுத்து எபிரேயர் மூணு பனிரெண்டு சொல்லுகிறது, அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயமா. மனுஷனுக்கு பொல்லாத இருதயம். அவன் பொல்லாதவா பொல்லாதவன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதை எதை வச்சு சொல்றோம்னா பொல்லாத இருதயத்தை வச்சு தான் சொல்லுகிறோம். இங்கே bible சொல்லுகிறது அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். அவிவிசுவாசம் இருந்தாலே நம்ம பொல்லாத இருதயமா. அப்ப நம்ம இருதயம் விசுவாசமா இருக்கணும், அவிவிசுவாசம் வரக்கூடாது. அவிவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயத்தை கர்த்தர் வெறுக்கிறார். இதெல்லாம் நம்ம எடுத்து போடணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம இருதயம் அவிவிசுவாசத்தோடு இருக்கிறதா? பொல்லாத இருதயமாய் இருக்கிறதா? அவிவிசுவாசம் வந்துச்சுன்னா பொல்லாத இருதயமாய் மாறி விடுகிறோம். நல்ல இருதயமாய் இருக்கணும்னா நமக்குள்ளே விசுவாசம் வேணும். நமக்குள்ளே விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் காணப்படணும் கர்த்தர் விரும்புகிறார். கடைசியாக ஒன்னு யோவான் மூன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளி என்று சொல்லி தீர்க்கக்கூடாது. நம்முடைய இருதயம் நம்மளை குற்றவாளின்னு சொல்லக்கூடாது. நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? நம்ம இருதயமே நம்மளை குற்றவாளின்னு சொன்னா அப்ப யோசித்து பாருங்க, நம்ம கவனமாக இருக்கணும். அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்தை ஜாக்கிரதையா பரிசுத்தமாய் உண்மையாய் காத்துக்கொள்ளன்னு கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாய் போய்கொண்டிருக்கிறது, நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாய் உண்மையாய் காத்து கொள்ளுங்க. பொல்லாத இருதயம் வேண்டாம், பொருளாசையுள்ள இருதயம் வேண்டாம். நம்ம இருதயமே நம்மளை குற்றவாளி என்று தீர்த்திடக்கூடாது. நம்முடைய இருதயத்தை நம்ம கவனமாய் வைத்துக்கொள்ளும். நம்ம இருதயமே நீ சரியில்லைன்னு சொல்லிச்சுன்னா உடனே நம்ம சரியாகிட வேண்டியதான், வேற வழியே கிடையாது. நம்முடைய இருதயமே நீ குற்றவாளின்னு சொல்லிருச்சு, அதான் மனசாட்சின்னு சொல்லலாம். மனசாட்சி நம்மளை குற்றவாளின்னு சொல்லிருச்சுன்னா உடனே ஆண்டவருடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுக்கணும். இந்த வருடத்தின் இறுதி நாட்களில் நாம் எப்படி இருக்கிறோம்? இனி மூன்று காரியம் இருக்கிறது, அதை குறித்து நம்ம தியானிக்கிறதற்கு சமயம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளணும். அடுத்து ஐந்து, தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். நம்முடைய கால்களை பரிசுத்தமாய் காத்து கொள்ளணும். அடுத்து அப அபத்தம் பேசும் பொய் சாட்சி, மற்றவர்களுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்மை விட்டு அகற்றணும். அடுத்து சகோதரருக்குள்ளே சண்டை உண்டு பண்ணுதல், விரோதத்தை உண்டு பண்ணுதல், இதெல்லாம் கர்த்தர் அருவருக்கிற வெறுக்கிற காரியம். இதெல்லாம் நம்மை விட்டு அகற்றி ஆண்டவருடைய வருகைக்கு நேராய், புதிய ஆண்டுக்கு நேராய் நம்மை ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படியே நாம் கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதான காரியம், ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதான காரியம், உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். க இருதயம் கலக்கத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. இப்படியே நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பார்த்து ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிங்க. இந்தந்த சுபாவங்கள், இந்தந்த கிரியையெல்லாம் நமக்குள்ளே நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கும்னு சொன்னா இன்றைக்கே ஒப்புக்கொண்டு மனம் திரும்பி, ஆண்டவரே நான் பரிசுத்தமாய் வாழணும், என் இருதயத்தை பரிசுத்தமா பரிசுத்தமாய் மாற்றுங்க, உண்மையாய் வாழ உதவி செய்யுங்க. என் இருதயம் பொல்லாங்கு நிறைந்ததா இருந்துடக்கூடாது, என் இருதயம் தீமை செய்கிறதா இருந்துடக்கூடாது, தீமையை யோசிக்கிறதா இருந்துடக்கூடாது. ஆண்டவரே எங்களை பரிசுத்தமாக்குங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார், பரிசுத்தமாக்குவார். ஆமென், ஆமென், ஆமென். நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.